பிரியா, கோழி துவைக்கிறதுக்கு வந்து ஐயா.
ஐயா. ஏ சரியாயா.
ஆமா, ஒடியா ஒடியா வா.
ம் ஆ
அட வேறுக்குன்னு வாங்க.
ம்
போடா.
எப்படியா தண்ணி காய்ச்சி போச்சா?
ஏ காய் வச்சுட்டாயா?
நல்லா கொதிச்சு போச்சுல?
ஆ நல்லாவே காஞ்சி போச்சு ஐயா.
ம் தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு. ஐயா, அந்த கோழி போச்சுக்காயா,
ஆ போதும்.
எடுத்து கொண்டு வை.
ஆ சரியாயா.
தூர போயிரு, மேலே தூர போயிரு, தூர போயிரு.
தூர தம்பி.
அம்மா.
ம் சொல்லு.
நான் அங்க பிடிச்சிருக்கேன்.
ம்
பிடிச்சிருக்கேன்.
மழை பசுங்க நேரம் ஆகி போச்சு.
இதுக்கு புஸ்து.
எதுக்கண்ணே அப்போ தான் நல்லா காட்டு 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 திருப்பி திருப்பி பிடிங்க.
சரி சரிங்க. அது வெட்டி அஞ்சில் விடுங்க.
நல்லா நெய் வர அளவுக்கு தூக்கி வேணாம்.
சரிங்க.
நல்லா திருப்பி திருப்பி பிடிங்க. கையை காய்ச்சி போட போகுது. போதுங்கண்ணே, கரையன்னு போயிடுச்சு கோழி. ஒரு ஒரு குச்சி எடுத்தாரா, ஒரு குச்சி எடுத்தாரா, ஒரு குச்சி எடுத்தா குச்சி.
கொண்டா நான்.
கழுவிக்கலாமா?
ஏ கழுவிக்குங்க.
அப்பா
பாடுபட்டு பழக்கமே தானா போட்டு
அப்பா
ஏன்டா புடிச்சிட்டே வரா?
அப்பா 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 அப்பா
ஆ வெட்டியாச்சு வாங்க.
வெட்டி விட்டீங்களா?
ஆ வெட்டியாச்சு.
நல்லா பொடி பொடி வெட்டியாச்சுல?
ஆ இது கறி
ஆ
இதாங்க, இது எலும்பு.
சரி போட்டு.
இது கொட்டிட்டுங்களா?
ஆ அப்படி கொட்டுங்க. இது ரசத்துக்கு வச்சுக்கலாம், இது குழம்பு வச்சுக்கலாம்.
சரி. ஆ சரி. கொழுப்பு இதில் போட்டு
கொழுப்பு பிள்ளைகளுக்கு போடணும்.
வெளியே போட்டுட்டேன்.
ம்
சரி, குரல் எடுத்து பீச்சினாங்களா சொல்லு.
குடல் ரத்தம் ஈரல் எல்லாம் குடலில் போட்டு வச்சுக்கலாம். வெதிரு இந்த கொழுப்பு இதெல்லாம் குடலில் போட்டு வச்சுக்கலாம்.
ஏ
இது எடுத்து வறுத்து எடுத்து போடுறதுக்கு ஒரு தட்டம் கொண்டு அப்படியே கறி அரிஞ்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கிறேன். கருப்புல இருந்தாலும் கொண்டு வாயோ. மிளகு மூணு பூணு, ஒரு பூணு கொத்தமல்லி, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே. கொஞ்ச நேரம் வறுபட்டு மறுபடியும் கருப்புல இருந்தாலும் மூணு கொத்து. நல்லா கொத்தமல்லி மணக்குது. சீரகம் ரெண்டு பூணு நல்லா மணக்க வேணும். விட்டு விட்டு தொலைவு கண்ணு அப்படியே தொலை இருந்து எப்படின்னு போறீங்க? தொலைவு நல்லா வெடிக்குது, நல்லா மணக்குது. என்ன வாசியாக இருக்குன்னு கம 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 கமன்னு மணக்குது. மாதிரி கொட்டிக்கலாம். இந்த போதுல காத்தடிச்சிச்சு. ம் அது எனக்கு கறி தட்டு. ஒரு துண்டு இஞ்சி, இருபது பல்லு பூண்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். வாடா, இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வறுத்து எடுத்துக்கலாம்.
ஏகன்னு இது பொங்கி பொங்கி வராது. அந்த இதுக்கு மூடத்தை தட்டமான்னு எடுத்துட்டா. மஞ்சத்தூள், உப்பு. இந்த அருவாமனை போய் எடுத்தாரு. அந்த தக்காளி பால் தரியல தம்பி, இந்த அருவாமனை எடுத்த தக்காளி பால் தரியல. பொட்டு எனக்கு வேண்டாம், அதை எடுத்தா அந்த விரவெடு கொண்டா. போதும் போதும், கணக்காயிரி. அதை கொண்டா, அப்புறம் அப்புறம் கூட எடுத்துக்கலப்பா. கொண்டா. ஒரு தக்காளி பழம் அரிஞ்சிக்கலாம் பொடி பொடியா. கடலை கொட்டானே ரெண்டு பூணு, கருப்புலாம் இருந்தாலும் ரெண்டு கொத்து. கறி கொட்டிக்கலாம். வெட்டி வச்ச கறி கொட்டிக்கலாம். கலர் கண்ணு இதுக்கு போதுமான உப்பு. அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் ஒன்று, இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு கொட்டிக்கலாம். அரை பூண்டு மஞ்சள். இந்த வணங்கி போச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு சொம்பு தண்ணி மூடி வைக்கலாம், நல்லா வேகட்டு. சரியா? இங்கே வாயா, இங்கே வா.
ஐயா
இதை பொ பொடி பண்ணிட்டியா?
ஆ சரி ஆயா.
நல்ல நெவுடாவும் பொடியாக பண்ணிட்டியா?
ஆ
கருப்புல இருந்தாலும் காற்று அடிச்சிட்டு போய் கையை வச்சு மூடிட்டு போ.
பொடி பண்ணிட்டு
ஆ பண்ணிட்டுனாயா?
சாமி. ஐ அது தெரிய மாட்டேங்குது, காற்று வேற ஃபுல்லாக அடிக்குது. நாம கட்டில் குறுக்காட்டி வச்சு பார்க்குறோம். சொல்லு சாமி, அடுப்பு எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. பொடி கொட்டிக்கலாம். அரைச்சி வச்ச பொடி கொட்டிக்கலாம். ம் கொட்டை கொட்டை பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு. குமு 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 குமுன்னு மணக்குது பாரு. எப்படி வாசனையாக இருக்குதுன்னு பாரு. அப்படி அலாசு நல்லா வேக வேணும். இதில் வந்து காவாசி தண்ணி சுண்ட வேணும். இன்னொரு கலர் கலர் மூடலாம், மூடி வச்சுக்கலாம். இந்த காற்று வேற தீய தாவ மாட்டேங்குது. அடுப்பு மேலே வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. எடுத்து பார்க்குறேன். வெந்து போச்சு. இனிமேல் இறக்கலாம். ஆ நல்லா வெந்து போச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு. கம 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 கமன்னு மணக்குது பாரு கோழி ரசம். இந்தாங்கண்ணே, இந்தா இந்தாயா, குடி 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 கூழ் வந்து குடி.
தாயப்போ தாய்
ம்
ஐயா நாட்டுக்கோழி ரசம் சூப்பராக இருக்குதாயா?
ஏய் தாய்
சூப்பராக இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதே.
ஏன் தம்பி உனக்கு
எடுத்துக்குடி எடுத்துக்குடி, நல்லா இருக்குதுங்க.
சூப்பராக இருக்குதையா?
உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம், அருமையாக இருக்குது.
ஐயோ ஐயோ சூப்பர்
இந்த கோழி இந்த மாதிரி கோழி ரசம் வச்சு குடிச்சா இரும்புல காய்ச்சல்
தாத்தா ஐயோ
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ ஆ
நாட்டுக்கோழி ரசம் அடிக்கடி வச்சு குடிங்க, எலும்புக்கு நல்ல வலுவு கொடுக்கும், நல்ல மேல ஆரோக்கியமா இருக்கும். காய்ச்சல் வராது, தலைவலி வச்சாலும் குடிக்கலாம், காய்ச்சலுக்கும் குடிக்கலாம். இது இந்த கோழி ரசத்துல எத்தனையும் நன்மை இருக்குது. அடிக்கடி நீங்க வச்சு சாப்பிடுங்க. இங்க அதுக்கு போயிட்டாங்களா? இன்னும் கொஞ்சம் கூட ஊத்துறேன் இந்த பொண்ணு உனக்கு.
இருக்குது இருக்குது.
ஐயோ சூப்பர்.
ஓ சூப்பரா இருக்குதா? குடிடி தங்கா, குடி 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 குடி. உடம்பு நல்ல வலுவா ஊக்கமா வருது, குடி.
குடி எடுத்து குடி.
இந்த சளிக்கு நல்லா இருக்கு, குடிசாமி. இந்த சளி முறிஞ்சு போயிடும். அப்படியே ஊத்தக்கலவே கம கமக்கன்னு மணக்குது. நான் குடிக்கிறேன், நீங்களும் வாங்க குடிக்கலாம். சூப்பரா இருக்குது, அப்படியே நல்லா மணக்குது, எலும்புக்கு நல்ல வலுவு கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க.